Madurai Sakthi Cinemas வந்து புதுசாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெனோவேட் பண்ணி பல மாதங்கள் ஆச்சு. ஆனால் இப்போ தான் நம்ம போகிற வாய்ப்பு கிடச்சிச்சு. ஏற்கனவே sakthi Cinimas பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரெனோவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த தேட்டர் எப்போ இருந்துச்சு, இப்போ ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம் எப்படி தேட்டர் இருக்குது அப்படின்றத அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tech Cookies. Madurai Sakthi Cinemas எங்கே இருக்குன்னா, சேதுபதி ஸ்கூல் சிக்னல்லேருந்து மேலமாசி போகிற வழியில் ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுத்தோம்னா தேட்டர் வந்து லெஃப்ட் சைடு இருக்குது. முன்னாடிலாம் அது எப்படி இருந்துச்சுன்னா, முன்னாடி ஒரு பேனர் வச்சுருப்பாங்க, அதை வச்சு தான் இங்கே ஒரு தேட்டர் இருக்குது அப்படின்னே தெரியும். இதோட பார்க்கிங் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்த் வெளி ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அதையும் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல்ல இருந்து மேலமாசி போகிற வீதிக்குள்ளே நம்ம நின்றுட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு இந்த வீதி வழியாக நீங்கள் போனீங்கன்னா sakthi Cinimas லெஃப்ட் சைடு இருக்குது. இப்போ அதை ரெனோவேட் பண்ணி என்ட்ரன்ஸே நல்லா இப்போ தெரிகிற அளவுக்கு முன்னாடி மட்டும் நல்லா பண்ணியிருக்காங்க. பார்க்கிங்கோட பேக் என்ட்ரன்ஸ் வடக்கு வெளி வீதியில் இருக்குது. அதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சில சமயம் அதை திறந்து வச்சுருப்பாங்க, பல சமயம் அது பூட்டி தான் இருக்கும். ரெனோவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் sakthi Cinimas எப்படி இருந்துச்சு அப்படின்றத ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அப்படி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மாதிரி அழகாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இது பழைய வீடியோ. முன்னாடி வந்து சக்தி சினிமாஸை கண்டுபிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அங்கே இருக்க பேனரை வச்சு தான் இந்த பக்கம் தேட்டர் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சக்தி சினிமாஸை ரெனோவேட் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் வந்து பூட்டி வச்சுருந்தாங்க. ரொம்பவே தேட்டரை மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கம்மியான மதுரையிலே கம்மியான ப்ரைஸில் டிக்கெட் ப்ரைஸ் ஆகட்டும், பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிழலில் பார்க்கிங் பண்ணுற மாதிரி நல்லா பில்டிங் அடியில் பார்க்கிங் கொடுத்துருப்பாங்க. மதுரையில் இருக்க தேட்டர்கள்லேயே வந்து சக்தி சினிமாஸில் தான் கேன்டீன் ஸ்நாக்ஸ் வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். வாட்டர் ஆர்ஓ வாட்டர் கொடுத்துருப்பாங்க. பாத்ரூம் ஃபெசிலிட்டி நல்லாயிருக்கும். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸும் நல்லாயிருக்கும். குறைகள்னு பார்த்தோன்னா தேட்டரோட ஒரு மிட் பாயிண்டில் உட்காந்து பார்த்தா தான் தேட்டர் ஸ்க்ரீனை வந்து என்ஜாய் பண்ண முடியும். லாஸ்ட்டில் இல்லை கப்புள் சீட்டில் போய் உட்காந்திங்கன்னா ஸ்க்ரீன் வந்து சின்னதாக தெரியும். மற்ற தேட்டர்லாம் பார்க்கிங் கட்டணம் இருபது ரூபா கட்டிட்டு நம்ம போய் வெயில் மலையில் போய் நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். சக்தி சினிமாஸில் பில்டிங்க்கு அடியிலே வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. மூணு வருஷத்தில் பார்க்கிங்கும் மாறல, பார்க்கிங்கில் இருக்க வெள்ளைக்காரும் மாறல. டிக்கெட் கவுண்டரே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்ற பேரில் வந்து நல்லா ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. பழசு இப்படி இருந்துச்சு. யூபிஐயில் பணம் கட்டுறதுக்கும் கியூஆர் கோடு வந்து கரெக்டாக வச்சுருக்காங்க. மற்ற தேட்டர்களில் இது கொஞ்சம் குறையாவே இருக்குது. தேட்டருக்கு போகிற படிக்கட்டில் ஃப்ளோரிங் டைல்ஸ் மாற்றிருக்காங்க. அப்படியே தேட்டருக்குள்ளே போனோன்னா பார்கோ லேசர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ஷனில் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. டால்பி அட்மாஸை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி சீலிங்கில் ஏகப்பட்ட ஸ்பீக்கர்ஸ் மாட்டியிருக்காங்க. அதை அப்புறம் பார்க்கலாம். சீட்டிங்கையும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ புது சீட்டிங்கோட கம்ஃபர்ட்டும் நல்லாயிருக்கு. கப்புள் சீட்ஸ் இப்போ தான் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
தேட்டரோட இந்த பழைய இன்டீரியர் பற்றி எனக்கு எந்த குறையும் இல்லை, அதுவும் நல்லா தான் இருந்தது. சீலிங் ஃபுல்லாக ஸ்பீக்கராக இருக்குது பாருங்கள். தேட்டரில் வந்து சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராக இருந்தது. ரெனோவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏசிலாம் பார்த்தீங்கன்னா மிட் பாயிண்ட் லெஃப்ட் சைடு கொடுத்துருப்பாங்க. அதோட ஃபோர்ஸும் அதிகமாக இருக்கும், அதோட சில்னஸ்ஸு நாய்ஸும் அதிகமாக இருக்கும். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது அந்த சில்னஸில் வந்து நம்ம அப்படியே உறைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இப்போ கரெக்ட் பண்ணி சூப்பராகவே மாற்றிருக்காங்க. அப்புறம் நம்ம போன படத்துக்கு வந்து மொத்தமே ஒரு பத்து பேர் தான் வந்திருந்தாங்க மார்னிங் ஷோவில். ஏசி எல்லா இடத்துக்கும் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கப்புள் சீட்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இங்கேயே மட்டும் தான் ஏசி போடுவோம், ஸோ எல்லோரும் வந்து இங்கேயே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் மட்டும்தான் அங்கே உட்காந்துருந்தோம். மிச்சம் தான் வந்து பரவி உட்காந்துருந்தாங்க, ஏசி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி. பத்து பேர் வந்திருந்தாலுமே நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் விற்கிற கப்புள் சீட்ஸுக்கு எல்லாத்தையும் மாற்றிட்டு தேட்டர் ஓட்டுறாங்க. சாதாரண டிக்கெட் வெறும் நூறுரூவா தான். கேன்டீன் டிசைனே ஃபுல்லாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸையும் லைட்டாக ஏற்றிருக்காங்க. பீட்சாலாம் விற்கிறாங்க. முன்னாடி அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து முட்டை பப்ஸு, தேங்காய் பால் முறுக்கு, இந்த ரிங் சிப்ஸு, ஐஸ்கிரீம் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும். இப்போ மற்ற தேட்டரில் என்னென்ன ஐட்டம் கிடைக்குதோ அதே தான் வந்து சக்தி சினிமாஸ்னு கிடைக்குது. ஸோ ப்ரைஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. மென்ஸ் பாத்ரூம் வந்து ஃபஸ்ட்டு கேன்டீனுக்கு வந்து ரைட் சைடு இருந்தது. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கப்புள் சீட்ஸ்லேருந்து பின்னாடி ஒரு டோர் இருக்குது, அதான் ஓப்பன் பண்ணிட்டு போனோம்னா மென்ஸ் பாத்ரூம் வருது. மென்ஸ் பாத்ரூம் இருந்த இடத்த வந்து இப்போ லேடிஸ் பாத்ரூமை மாற்றி வச்சுருக்காங்க. மென்ஸ் பாத்ரூமும் நல்லாவே டிசைன் பண்ணியிருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. சென்டரில் அந்த படிக்கட்டு மாதிரி வர்றதில் வந்து உட்டு யூஸ் பண்ணிப்பாங்க உங்களுக்கு, நடக்கும்போது டக் டக்குன்னு சவுண்டு வருது. ஸோ அதில் குறைகள்னு பார்த்தோன்னா தேட்டர் வந்து ரொம்ப நீளமாக இருக்குது. ஸோ லாஸ்ட்டில் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் வந்து சின்னதாக தெரியும், அது ஒரு பிரச்சனை. நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து கப்புள் சீட்டில் உட்காரவங்களுக்கு இன்னுமே படம் சின்னதாக தெரியும் அப்படின்றது ஒரு குறை. மற்றபடி தேட்டரில் இருந்த அந்த ஏசி பிரச்சனை, நாய்ஸ் பிரச்சனை இதெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. எல்லாமே பக்காவாக இருக்குது. நீங்கள் ஏதாவது மூவி டிக்கெட் ஆப்பில் வந்து டிக்கெட் புக் பண்ணி வரீங்க அப்படின்னா மிட் பாயிண்டில் இருக்க ஏதாவது சீட்டை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ரொம்ப வருஷமாக வந்து மதுரை தேட்டர்ஸ்லேயே படமே பார்க்கல. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெலில் வந்து ஸ்ட்ரேஞ்சர் டைன்னு சொல்லிட்டு Pirates of the Caribbean movie அதுதான் இங்கே வந்து பார்த்தோம். சரி கூட்டமாக இருந்துச்சு, சூப்பர் என்ஜாயபிள் மூவியாக இருந்தது. ரொம்ப வருஷமாக தேட்டருக்கு போகாமல் இந்த தேட்டர் கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் ஃபுல்லாக மதுரையில் இருக்க எல்லா தேட்டர்லையும் போய் படங்கள்லாம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இந்த தேட்டரில் நீங்கள் என்னென்ன படம் பார்த்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள், எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். கேன்டீனில் நடுவில் இருந்த ஆரோ வாட்டர் தூக்கி லாஸ்ட்டில் போட்டிருக்காங்க. லேடிஸ் பாத்ரூம் பக்கத்தில் இருக்குது. ஃப்ளோரிங் இன்டீரியர் டெக்கரேஷன் வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காங்க. கம்ப்ளீட் வேறு லுக் தருது. இந்த தேட்டரோட நிறை குறைகள் என்ன, அதுக்கப்புறம் இந்த தேட்டரை ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெனோவேட் பண்ணதுலேருந்து தமிழ் படமாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து மிஷன் இம்பாசிபிளையும் ஃபைனல் டெஸ்டினேஷனையும் சோர்ஸ் மாற்றி மாற்றி போட்டிருந்தாங்க. அது கரெக்டாக சோர்ஸ் கரெக்டாக வரதுனால மிஷன் இம்பாசிபிள் படத்தை வந்து மிஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. திருநெல்வேலியில் இருக்க கண்ணன் தேவி தேட்டர் மாதிரியான தேட்டர்களுக்கு வீக் டேஸில் நூன் ஷோவோ மார்னிங் ஷோவோ இங்கிலீஷ் படத்துக்கு போயிடாதீங்க. ஷோவுக்கு ஆள் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள வேறு படம் பார்க்க வைக்கிறாங்க, இல்லைன்னா ஷோவை கேன்சல் பண்ணிடுறாங்க.
இது பார்த்திங்கன்னா மென்ஸ் பாத்ரூம் போகிற வழி. இதை மறித்து தான் வந்து லேடிஸ் பாத்ரூம் கட்டிட்டு இது ஓரத்தில் வந்து அரவு வச்சுருக்காங்க. இப்போ தேட்டரோட இன்டீரியர் எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்றத ரெண்டு லுக்கையும் பக்கத்து பக்கத்தில் போட்டு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். படம் முடிஞ்சு கேன்டீன் வழியாக வெளியே வர்ற பகுதி இது. ஸோ மதுரையில் இருக்க தேட்டர்லேயே கொஞ்சம் பெஸ்ட்டு தேட்டராக அஃபோர்டபுள் தேட்டரை வந்து சக்தி சினிமாஸை வந்து கண்டிப்பாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த சக்தி சினிமாஸை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. எல்லாத்துக்கும் மேலே டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.